இலுப்பை எண்ணெய் தீபம். ஆன்மிக கதைகள். பஞ்ச கூட்டு எண்ணெய் என்பது என்ன? வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் ஆகிய 5 வகையான எண்ணெய்கள் சம அளவில் கலந்து கூட்டுச் சேர்க்கைக்கு பெயர்தான் பஞ்சக்கூட்டு எண்ணெய் என்று பெயர். பஞ்சக்கூட்டு எண்ணெயால் விளக்கேற்றுவதால் என்ன பயன்? பஞ்சக்கூட்டு எண்ணெய் ஊற்றி 5 திரிகள் போட்டு 5 முகங்கள் கொண்டு பஞ்சமி திதியில் விளக்கேற்றி வழிபட்டால் நாம் வேண்டும் தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். 4 முக விளக்கேற்றினால் செல்வம் பெருகும். 3 முக விளக்கேற்றினால் புத்திர பேறு கிடைக்கும். 2 முக விளக்கேற்றினால் குடும்ப ஒற்றுமை பெருகும். 1 முக விளக்கேற்றினால் மத்தியமமான பலன்களே கிடைக்கும். பஞ்ச தீப எண்ணெயை பயன்படுத்தி கோவில்களில் விளக்கேற்றினால் மந்திர சக்தி உண்டாகும். ஆனால் வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. இப்படி ஏற்றுவதால் சண்டை சச்சரவுகள், மனக்கசப்பு, வீண் விரயம் ஆகியவன ஏற்படும். நல்லெண்ணெய் அல்லது பசு நெய்யினால் மட்டுமே வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். இதில் மட்டுமே மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். பசு நெய் மனம் ஒருமித்த வளமான வாழ்வு, நல்லெண்ணெய் செல்வ வளம் செழிக்கும், விளக்கெண்ணெய் புகழ் சேரும், வேப்பெண்ணெய் கணவன் மனைவி ஒற்றுமை, தேங்காய் எண்ணெய் குலதெய்வ அருள் மனமகிழ்ச்சி கிடைக்கும். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய், மகாலட்சுமிக்கு நெய் தீபம், குலதெய்வத்திற்கு வேம்பு எண்ணெய் அல்லது இலுப்பை எண்ணெய், பசு நெய் கலந்த எண்ணெயும் வைக்கலாம். பைரவருக்கு நல்லெண்ணெய், அம்மனுக்கு விளக்கெண்ணெய், வீம்பு எண்ணெய், தேங்காயில இளஞ்சை நெய் கலந்த பஞ்சு கூட்டு எண்ணெய், பெருமாள், சிவன், முருகன் போன்ற மற்ற தெய்வங்களுக்கு நல்லெண்ணெய். 1000 நெய் விளக்கு ஏற்றுவதை விட 2 இலுப்பை எண்ணெயில் விளக்கேற்றுவது உயர்வான பலனை தரும். கடலை எண்ணெய், பாமாயில், சூரியகாந்தி எண்ணெய், கடுகு எண்ணெய் ஆகியவற்றால் விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் பாவமும் மனக்கவலையும் உண்டாகும். தேவையான அளவிற்கு மட்டுமே எண்ணெய் விளக்கில் இட வேண்டும். மீதமுள்ள எண்ணெயை விளக்கு சுத்தம் செய்யும் போது அதை கீழே கொட்டிவிட வேண்டும். வேறு பாத்திரத்தில் சேமித்து வைத்து மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. சமையலுக்கு பயன்படுத்தும் சூரியகாந்தி எண்ணெய் போன்ற எண்ணெய்களில் எப்போதும் விளக்கேற்றக்கூடாது. தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்ட இலுப்பை எண்ணெயை கொண்டு வீடுகளில் தீபம் ஏற்றினால் நேர்மறையான சக்திகள் ஈர்க்கப்படும். இதனால் வீடுகளில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் ஒளிந்து மங்களங்கள் பெருகும்.